விருச்சிக ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவுல நீங்க ஜூலை 14ஆம் தேதிக்கு பிறகு உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதமான விஷயம் நிகழப்போகுது. அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம விருச்சிக ராசி அன்பர்களே, நீங்க செய்ய வேண்டிய ரகசிய வழிபாடு 2 ரகசியம் நான் சொல்லியிருக்கேன். வீடியோவை முழுமையா கேளுங்க, அப்பதான் நான் சொல்றது உங்களுக்கு புரியும். முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்க போகுது. விருச்சிக ராசி அன்பர்களே, நீங்க கடைசியா சிரிச்சது உங்களுக்கு எப்போ ஞாபகம் இருக்கா? இல்லவே இல்லை. ஒரு பக்கம் உங்களுடைய உழைப்பு, இன்னொரு பக்கம் உங்களுக்கான நம்பிக்கை துரோகம். நிறைய பேரு உங்க பின்னாடி பேசுற உறவுகள் முகத்துல முன்னாடி வந்து சிரிக்கிறாங்க, ஆனா பின்னாடி வேற மாதிரி பேசுறாங்க. உங்களுடைய ஒவ்வொரு வார்த்தையும் ரொம்பவே வந்து கஷ்டப்படுத்தி இருப்பாங்க உங்களை. ஆனா நீங்க வந்து யார் மேல பாசமா வச்சிருந்தீங்களோ, யார் மேல அதிக அன்பு வச்சிருந்தீங்களோ அந்த உறவுகள் தான் இப்போ உங்களை இந்த அளவுக்கு புலம்ப வச்சிருச்சு, உங்களுக்கான மௌனத்தையும் கொடுத்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ இந்த பதிவு உங்க கண்ணில் பட்டிருக்குன்னா மறக்காம பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லுங்க. ஏன்னா ஜூலை 14ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய தலைவிதியே திருப்பி எழுதக்கூடிய நாளா இருக்க போது. ஜூலை 14ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு சனி பகவானும் குரு பகவானும் சாதகமா இருக்காங்க. உங்களுடைய எதிரிகளை அடக்க போறாங்க அப்படின்னு நம்ம சொல்லணும். உங்களுடைய உறவுகள், உங்களுடைய பாசம், இது எல்லாத்துக்குமே ஒரு மதிப்பு வரப்போகுது, ஒரு ஒளி வரப்போகுதுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு சம்பளம் கூட வராம தடைப்படும். யாருக்காவது சம்பளம் வராம இருக்குமா? உழைச்ச காசு கண்டிப்பா வந்துடும். ஆனா இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மட்டும் உழைச்ச காசு கூட வர்றதுக்கு தாமதமாகி இருக்கும். அது எல்லாமே உங்களுக்கு திரும்பி கிடைக்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. உங்களுடைய உடல்நிலை கண்டிப்பா சரியாக போகுது. தூக்கம் இல்லாம நிறையவே கஷ்டப்பட்டுட்டீங்க. தூங்கணும் அப்படின்னு நினைச்சு படுத்தா கூட தூக்கமே வராது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. இப்போ அது எல்லாமே பழைய நிலைமைக்கு மாறப்போகுது. உங்களுடைய நம்ப முடியாத அளவுக்கு உங்க மனநிலையில ஒரு ரிலீஃப் கிடைக்க போகுது. இது மட்டும் இல்லாம உங்க வாழ்க்கையில உங்களை நிறைய பேர் வந்து உங்க மேல பழி போட்டிருப்பாங்க. அது எல்லாத்துக்குமே இப்ப வந்து மன்னிப்பு கேட்க போறாங்க. கடந்த ஒரு வருஷமா இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஒரே ஒரு டைலாக் தான். என்னன்னா, பணம் வந்தா கூட அந்த பணம் தங்கவே மாட்டேங்குது. எப்படி வருது, எந்த சைடு போகுதுன்னே தெரியல. ஒரு சேவிங்ஸ் கூட என்னால பண்ணவே முடியலன்னு நினைக்கிற விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறது? உங்களை சுத்தி இருக்கவங்க பேச்சை கேட்காதீங்கன்னு. நீங்க செலவெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு தான் நான் சேமிப்பு பண்ணுவேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சேமிப்பே பண்ண முடியாது. சேமிப்பு பண்ணிட்டு மிச்சம் இருக்க காசுல செலவு பண்ணுங்க. ஏன்னா மற்றவங்க பேச்சு கேட்டு நீங்க நிறையவே பணம் விரயம் பண்ணியிருப்பீங்க. ஆனா இதற்கு பிறகு உங்க வாழ்க்கையில யார் பேச்சும் கேட்காதீங்க. பணம் சேமிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. ஜூலை 18, 21, 26 இந்த நாட்கள்ல உங்களுக்கு நீங்க இதுக்கு முன்னாடி யாருக்கிட்டயாச்சும் கொடுத்து வச்சிருந்த பணமோ எதிர்பார்க்காத நேரத்துல உங்க கையில வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அது மட்டும் இல்லாம நிறைய விருச்சிக ராசி அன்பர்கள் பெண்கள் வீட்டுல இருந்து ஏதாவது பிசினஸ் பண்ணலாமா, தொழில் தொடங்கலாமா, அதை மாதிரிலாம் வந்து யோசிச்சு வச்சிருப்பீங்க. யாருக்காகவும் காலதாமதம் பண்ணாதீங்க. அதையும் நீங்க இந்த நேரத்திலே ஜூலை 14ஆம் தேதிக்கு பிறகு நீங்க தொடங்குங்க. கண்டிப்பா அந்த விஷயம் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். நிறைய பேர் வீட்டுல இருந்தே இதை பண்ணலாமா அதை பண்ணலாமா பண்ணலாமா பண்ணலாமான்னு நினைப்பீங்க. ஆனா அதுக்காக ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்க மாட்டீங்க. நீங்க எடுத்து வைக்கிற ஸ்டெப்பு கண்டிப்பா உங்களை ஒரு பெரிய நிலைமைக்கு கொண்டு போகும். விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுக்கு பாசமா நடந்த எல்லா உறவுகளுமே ஒரு நிலை வந்ததுக்கு அப்புறம் உங்களை விட்டு விலகிட்டாங்க. ஜூலை 20ல இருந்து 27ஆம் தேதிக்குள்ள ஒரு பழைய நண்பன், அப்படி இல்லைன்னா வந்து உங்களுடைய சொந்தக்காரங்க யாரோ ஒருத்தவங்க இது வரைக்கும் பிரிந்து இருந்தவங்க கண்டிப்பா திரும்பவும் வந்து உங்க பாதையில இணைய போறாங்க அப்படின்னே சொல்லலாம். அவங்களுடைய வார்த்தையில நீங்க இது வரைக்கும் இருந்த பட்ட கஷ்டத்துக்கு எல்லாத்துக்குமே ஒரு மருந்து மாதிரி அவங்களுடைய பேச்சு இருக்க போகுது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் அந்த உறவால நீங்க சிரிக்க போறீங்க. அது மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த வாழ்க்கையும் உங்களுக்கு திருப்பி கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு சொல் அப்படி உங்களுக்கு கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாம இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் வாழ்க்கையில ரொம்ப நாளா ஒரு டவுட், நம்ம வீட்டுல யாராவது ஏதாவது பண்ணி வச்சுட்டாங்களா, நம்ம வாழ்க்கை ஏன் இப்படி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு ரொம்பவே மனசுக்குள்ள ஒரு கஷ்டத்தோடவே இருந்திருந்தீங்க. உங்க வார்த்தைகள்ல கூட சில பேருக்கு ரொம்ப கடுமையாவே இருந்திருக்கும். இது தெரியாம யாரோ ஒருத்தவங்க ஏதோ பண்ணிட்டாங்கன்னு நினைச்சு வேற பயந்துட்டு இருந்தீங்க. ஆனா ஜூலை 14ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு சனி குரு சுக்கிரன் இவங்களால உங்க மனசுல ஒரு ஒளி கிடைக்க போது. உங்க வீட்டுல ஒரு பார்வை, ஒரு நல்ல மகாலட்சுமியின் பார்வை விழப்போகுது அப்படின்னு கூட சொல்லலாங்க. இப்போ முதல்ல நான் சொல்லியிருந்தேன் வீடியோ ஸ்டார்டிங்லே, விருச்சிக ராசி அன்பர்களுக்கு முக்கியமான 2 ரகசிய வழிபாடு சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இதை நீங்க பண்ணும் பொழுது உங்க வீட்டுல இருந்த பண பிரச்சனை, மன பிரச்சனை, குண பிரச்சனை, அதாவது எல்லா பிரச்சனைகளும் சரியாக போகுது அப்படின்னே சொல்லலாம். இப்போ முதல் ரகசிய வழிபாடு நீங்க செய்ய வேண்டியது, இது ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம். ஒரு கைப்பிடி சர்க்கரை எடுத்துக்கோங்க. அந்த சர்க்கரையை எடுத்துட்டு போயிட்டு நீங்க என்ன பண்ணணும்னா, கண்டிப்பா ஒரு மரத்தடியில விநாயகர் இருப்பாரு, ஆலமரத்தடி விநாயகர். இல்ல என்னால் அங்கெல்லாம் போக முடியாது அப்படின்னாலும் பரவாயில்ல, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்க எந்த ஒரு மரமா இருந்தாலும் பரவாயில்ல, அந்த மரத்தடியில நீங்க அந்த சர்க்கரையை தூவிடணும். தூவிட்டு நீங்க சொல்ல வேண்டியது ஓம் ஸ்ரீ குபேரலட்சுமியே நமக. இத 27 முறை நீங்க சொல்லணும் விருச்சிக ராசி அன்பர்களே. ஓம் ஸ்ரீ குபேரலட்சுமி நமக 27 முறை இந்த மந்திரத்தை சொல்லுங்க. நீங்க போட்ட அந்த சர்க்கரையை எறும்பு வந்து உண்ணும். கண்டிப்பா நீங்க இதை பண்ணும் பொழுது உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். பணப்புழக்கத்தின் தொடக்க நாளாகவே அன்றைய நாள் இருக்கும். அடுத்தது இரண்டாவது ரகசிய வழிபாடு. இதை வந்து நீங்க வெள்ளிக்கிழமையில பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. காலையில பண்றது அதுவும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உங்க வீட்டு வாசல்ல ஒரு மண் விளக்கு ஏத்தி வச்சுக்கோங்க.
அப்படி இல்லைன்னா கூட பரவாயில்ல, பூஜை அறையிலையும் நீங்க ஏற்றலாம். அது கண்டிப்பா மண் விளக்கா இருந்தா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இது நீங்க சொல்லும் பொழுது உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும். நீங்க சொல்ல வேண்டியது ஓம் சோமாய நமக விருச்சிக ராசி ஜெயம் சுவாக. இதை 11 முறை நீங்க சொல்லணுங்க. நீங்க இது சொல்றதுக்கு கஷ்டமா இருந்தா நான் கமெண்ட் பாக்ஸ்ல இல்ல டிஸ்கிரிப்ஷன்ல கூட டைப் பண்ணி வைக்கிறேன். ஓம் சோமாய நமக விருச்சிக ராசி ஜெயம் சுவாகா, இதை 11 முறை சொல்லுங்க. இதுவரைக்கும் நீங்க பட்ட அவமானத்திலிருந்து உங்களுக்கு ஒரு விடுதலை கிடைக்கக்கூடிய ஒரு மந்திரம் இது. இது வரைக்கும் உங்களுக்கு யாருமே இந்த மந்திரத்தை சொல்லி கொடுத்துருக்க மாட்டாங்க. உங்களுக்கான ஒரு ரகசிய மந்திரம், இதை நீங்க பயன்படுத்திக்கோங்க. மேலும் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஜூலை மாதத்துல எந்தெந்த தேதி சாதகமா இருக்கு? ஜூலை 14, ஜூலை 20, 24, 29 இந்த தேதிகள்ல நீங்க எந்த ஒரு விஷயத்தை தொடங்கினாலுமே அது உங்களுக்கு சாதகமாகவே இருக்குங்க. விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுடைய கண்ணீர் எல்லாத்துக்குமே ஒரு பதில் கிடைச்சிருச்சு. உங்க வாழ்க்கையில நீங்க உயர போறீங்க. இது வரைக்கும் நீங்க படிச்ச விஷயங்கள், நீங்க படிச்ச பள்ளி, நீங்க கடந்து வந்த பாதை, அது எதுவுமே சாதாரணம் கிடையாது. உங்களுடைய உழைப்பு புரியாம இருந்த இந்த உலகத்துக்கு இப்போ உங்க முன்னாடி வந்து மன்னிப்பு கேட்பாங்க, நான் உங்களை புரிஞ்சுக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு வெகு விரைவுல மாற்றங்கள் நிகழப்போது. ஜூலை 14ஆம் தேதிக்கு பிறகு ஒரு மின்னல் வேகத்துல உங்க வாழ்க்கை ஒரு புதிய வடிவம் கொடுக்க போகுது. இது வரைக்கும் நீங்க தாங்கிக்கிட்டு இருந்த பிரச்சனைக்கு எல்லாத்துக்குமே ஒரு தீர்வு கிடைக்க போகுது. உலகமே கைத்தட்டி உங்களை பாராட்ட போகுதுங்க. உங்களுடைய கஷ்டத்துக்கு எல்லாமே ஒரு தீர்வு வந்துருச்சு. மேலும் விருச்சிகராசி அன்பர்களே, உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.